பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள் அமைந்துள்ள கோலாலம்பூரில் பல்வேறு கலாச்சார உணவுகள் கிடைக்கும். மலேசியாவில் உணவு உண்பதற்கு முன் அல்லது உணவுடன் அருந்தப்படும் சில பிரபலமான பானங்கள். தே தாரிக், இது ஒரு பிரபலமான பால் கலந்த தேநீர். இது மலேசியாவில் மிகவும் பரவலாக அருந்தப்படும் பானமாகும். மைலோ ஐஸ், இது சாக்லேட் மால்ட் பானமாகும். இது குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானது. ஃபிலிம் ஜூஸ், இது எலுமிச்சை சாறு ஆகும். இது ஒரு புத்துணர்ச்சியூட்டும் பானம். சிங்காவ், இது சோயா பால் மற்றும் புல் ஜெல்லி கலந்த பானமாகும். இது ஒரு இனிப்பு மற்றும் ஆரோக்கியமான பானம். இந்த பானங்கள் மலேசியாவில் உள்ள உணவகங்கள் மற்றும் தெருக்கடைகளில் கிடைக்கும். பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள் அமைந்துள்ள கோலாலம்பூரில் பல்வேறு கலாச்சார உணவுகள் கிடைக்கும். மலாய், சீனம் மற்றும் இந்திய உணவு வகைகளின் கலவையான மலேசிய உணவு மிகவும் பிரபலமானது. குறிப்பாக நாசி லமாக் என்ற தேங்காய் சாதம், ரொட்டி கேனாய் என்ற இந்திய பாணி ரொட்டி மற்றும் சத்தே என்ற வறுக்கப்பட்ட இறைச்சி குச்சிகள் ஆகியவை பிரபலமான உணவுகள். பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்களுக்கு அருகிலுள்ள உணவகங்களில் இந்த உணவுகளை ருசிக்கலாம். பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள் மலேசியாவின் கோலாலம்பூரில் அமைந்துள்ள இரட்டை வானளாவிகள் ஆகும்.
இந்த கோபுரங்கள் நானூற்று ஐம்பத்தொன்று புள்ளி ஒன்பது மீட்டர் ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று அடி உயரம் கொண்டவை. எண்பத்தெட்டு மாடிகளை கொண்ட இந்த கோபுரங்கள் உலகின் மிக உயரமான இரட்டை கோபுரங்கள் ஆகும். இந்த கோபுரங்களின் உள்ளே அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், உணவகங்கள் மற்றும் கலைக்கூடங்கள் உள்ளன. நாற்பத்தொன்று மற்றும் நாற்பத்தி இரண்டு மாடிகளில் ஸ்கைபிரிட்ஜ் என்ற வான் பாலம் உள்ளது. இது பார்வையாளர்களுக்கு கோலாலம்பூரின் அழகிய காட்சியை வழங்குகிறது. கோபுரத்தின் அடிவாரத்தில் உள்ள சுரியா கேஎல்சிசி வணிக வளாகத்தில் ஆடம்பர கடைகள், சர்வதேச மற்றும் உள்ளூர் உணவு வகைகள், சினிமா மற்றும் பெட்ரோசாஸ் பில்ஹார்மோனிக் ஹால் ஆகியவை உள்ளன. பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள் கோலாலம்பூரின் அடையாளமாக திகழ்கின்றன மற்றும் மலேசியாவின் பெருமையை பறைசாற்றுகின்றன.